வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 3/6/2020க்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மடத்துக்குளத்தில் 88 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் 103 ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் 90 ரூபாய் 5 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. நாமக்கல்லில் 83 ரூபாய் 30 காசுகளுக்கும், வேலூரில் 95 ரூபாய் 60 காசுகளுக்கும், ராசிபுரத்தில் 90 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. பொங்கலூரில் 92 ரூபாய்க்கும், முத்தூரில் 88 ரூபாய் 35 காசுகளுக்கும், வேலூரில் 96 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. ஆனைமலையில் 91 ரூபாய்க்கும், பெத்தப்பம்பட்டியில் 90 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. சத்தியமங்கலத்தில் 90 ரூபாய் 59 காசுகளுக்கும், பூதப்பாடியில் 102 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை மடத்துக்குளத்தில் 25 ரூபாய் 50 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் 25 ரூபாய் 50 காசுகளுக்கும், கருமந்துறையில் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. வாழப்பாடியில் 25 ரூபாய் 30 காசுகளுக்கும், ஓமலூரில் 28 ரூபாய் 80 காசுகளுக்கும், தாராபுரத்தில் 24 ரூபாய் 75 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. நெகமத்தில் 26 ரூபாய் 50 காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் 26 ரூபாய்க்கும், குன்னத்தூரில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. நாமக்கல் வேலூரில் 30 ரூபாய் 40 காசுகளுக்கும், முத்தூரில் 25 ரூபாய் 5 காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் 27 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கோவையில் 26 ரூபாய்க்கும், காரமடையில் 25 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் 27 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பொள்ளாச்சியில் 25 ரூபாய்க்கும், பேராவூரணியில் 26 ரூபாய் 50 காசுகளுக்கும், நத்தத்தில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. சேலத்தில் 27 ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் 25 ரூபாய் 50 காசுகளுக்கும், தேனியில் 23 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. பல்லடத்தில் 25 ரூபாய் 20 காசுகளுக்கும், சூலூரில் 27 ரூபாய்க்கும், களியக்காவிளையில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அவினாசியில் 26 ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் 32 ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் 23 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. ஈத்தாமொழியில் 30 ரூபாய்க்கும், வடமதுரையில் 26 ரூபாய்க்கும், ஒட்டன்சத்திரத்தில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. வடசேரியில் 32 ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் 25 ரூபாய்க்கும், பூதப்பாடியில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.